Hello friends, welcome to travelling home. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு ரொம்பவே ஹெல்த்தியான இந்த பப்பாளி ஜூஸ் எப்படி செய்கிறதுன்றது பார்ப்போம் வாங்க. நான் அதுக்காக ஒரு பப்பாளி எடுத்திருக்கேன். இந்த பப்பாளியில் பாதி தான் நான் வெட்டி நான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். அதுக்காக ஒரு பப்பாளி எடுத்து இது மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கிறேன். பழுத்த பழமாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் வெட்டின பப்பாளியெல்லாம் மிக்சியில் இதில் மாதிரி மாற்றிட்டு கூடவே மூணு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். சர்க்கரை விரும்பாதவங்க தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இதுக்கு கூட கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேன். அடுத்தது மிக்சியில் அரைச்சிட்டு தேவைக்கு பால் ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியில் அடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ மிக்சியில் அடித்ததை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அடுத்தது ஜூஸ் நல்லா க்ரீமியாக வேணும்னா பால் ஊற்றிக்கலாம் தேவைக்கு. அப்படி இல்லைன்னா தண்ணியும் ஊற்றிக்கலாம். நான் மீதி உள்ள பால் ஊற்றி எடுத்துட்டேன். பால் காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அருமையான இந்த ஜூஸ் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வரட்டாங்க, பாய்.